குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசுவதற்கு அண்ணன் விஜய் அவர்களுக்கு கால்வாசி தகுதி இருக்கா? இன்னைக்கு நாங்க வீதியில் இந்த மக்களுக்காக நிற்கிறோம், இந்த வீதியில் இந்த மக்களுக்காக நின்று பேசுகிறோம். ஆனால் மக்கள் வீதியில் நிற்கும் பொழுது அண்ணன் விஜய் எங்கு நின்றார், எங்கு இருந்தார்? கூட்டம் வருது, கூட்டம் வருது, கூட்டம் வருதுன்னு கூட்டம் வருது, கூட்டம் எல்லாம் ஓட்டாயிடுமா? சரி, கூட்டத்தை சேர்த்து நீங்கள் சொன்ன கருத்து, இந்த தமிழ்நாடு வளர்ச்சியை சார்ந்த கருத்து, உங்களுடைய கொள்கையினுடைய கருத்து, 50 வருஷம் கழிச்சு வந்து மாமாவா இருக்கிறதா? என்னது இது? உறவு முறையை கொச்சப்படுத்துறது. ஒரு முதலமைச்சர் நமக்கு 1000 கிரிட்டிசிசம் இருந்தாலும் அங்கிள்ன்றதா? அப்ப இவரோட சின்ன வயசு பிள்ளைங்களா இவர் தாத்தான்னு சொன்ன ஏத்துப்பாரு அவரு? எவ்வளவு எவ்வளவு லோக்கலா எவ்வளவு ரொம்ப கீழ்த்தரமா நினைச்சா இது போல செயல்லாம் செய்வாங்க. அரசு வருத்தம் தெரிவிச்சுதா?
அதான் காசு கொண்டு போய் கொடுத்தாங்கல்ல.
இப்போ நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணிட்டு காசு கொடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா? உங்க கையை உடச்சிடுறோம், காசு கொடுத்தா ஒத்துப்பீங்களா? அதான் காசு கொடுத்தாங்கல்ல. என்ன மேடம் வாதம் இது? ஒரு இஷ்யூ ஆரம்பிச்சா அதை தொடர்ந்து அதே நபர்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் வழக்கு வந்தோடனே அதை சார்ந்து பல பாலியல் வழக்கு. இன்னைக்கு தூய்மை பணியாளர் போராடுறாங்க, அதை சார்ந்து இப்போ தூய்மை பணியாளர் ஒருத்தர் இறந்து போறாங்க. இது என்ன செயின் ப்ராசஸா? விழா நடத்துறது எது? கம்பெனி. அவார்டு தர்றது யாரு? கம்பெனிக்குள்ளேயே இருக்கவங்களுக்கு. கம்பெனி சேர்மனே சேர்மனுக்கு அவார்டு கொடுத்துப்பாரா? நீங்க சும்மா சொல்லுங்களேன். அண்ணன் நிகழ்ச்சி நடத்துறது தங்கச்சிக்கு அவார்டு, பிள்ளைக்கு அவார்டு, தம்பிக்கு அவார்டு, மாமாக்கு அவார்டு. ஆட்சி அமைதுனா ஃபண்டமெண்டலே என்னன்னா பெண்கள் பாதுகாப்பு, ஃபண்டமெண்டலே என்னன்னா குழந்தைகளுடைய பாதுகாப்பு, ஃபண்டமெண்டலே என்னன்னா தமிழ்நாடு அரசு சார்ந்த, தமிழ்நாடு ரிசோர்சஸ் சார்ந்த விஷயங்கள்ல பாதுகாப்பு.
நிச்சயமா
இது மூன்றுத்தையுமே திமுக இன்னைக்கு கை கழுவி விரிச்சிச்சு. ஒரு கட்சி மாநாடு போட்டா பயப்படுறான், ஒரு கட்சி பொதுக்கூட்டம் போட்டா பயப்படுறான், ஒரு கட்சிக்காரங்க நாங்க எங்களை போன்ற ஆட்கள்லாம் பேசினா பயப்படுறான். ஆனால் உண்மையாக பயப்பட வேண்டியது யாரு? சமூகத்துல குற்றம் பண்ண வேண்டிய பயப்படணும் சமுதாயத்துல. கான்டெக்ட் தெரியாம இல்ல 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 ஒரு நிமிஷம், இல்ல இல்ல நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க, இல்ல டைவர்ட் பண்ணாதீங்க.
எந்த ஒரு நீதி அரசருமே இருங்க, எந்த ஒரு நீதி அரசருமே நான் டைவர்ட் பண்ணல.
நீங்க சொன்ன பாயிண்ட் எனக்கு புரிஞ்சிச்சு, நீங்க சொன்ன பாயிண்ட் புரிஞ்சிச்சு.
எந்த ஒரு நீதி அரசருமே.
நீதிமன்ற நீ எந்த நீதிபதிகள் போராடினாங்க, எத்தனை நீதிபதி போராடினாங்க எடுங்க.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞர் அணியை சார்ந்த வழக்கறிஞர் ஹரிஹரன் ராஜா அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு வந்து தாமரை தண்ணியில ஒட்டாது, அதாவது தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டாது, மக்கள் எப்படி உங்களோட ஒட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தவெக மாநாட்டில் விஜய் வந்து பரபரப்பாக மோடியை வந்து விமர்சித்து பேசியிருக்கிறார். ஏன் மோடியை மட்டும் ஏன் விமர்சிக்கணும், ஏன் பாஜகவை மட்டும் விமர்சிக்கணும், வேற யாரையுமே பேசல அவரு.
அவரை மட்டும் பேசுறதுக்கு என்ன காரணம்?
வீதிக்கே வராத விஜய் மோடியை பற்றிலாம் பேசலாமா? மக்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய கட்சி பாஜக. ஆனா தொடர்ந்து மக்களுக்கு முரணாக இருக்கக்கூடிய இவர்களெல்லாம் சேர்ந்துட்டு இன்னைக்கு எங்களையெல்லாம் குறை சொல்லலாமா? எங்க ஆட்சியை பற்றிலாம் பேசலாமா? குறிப்பா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசுவதற்கு அண்ணன் விஜய் அவர்களுக்கு கால்வாசி தகுதி இருக்கா? இன்னைக்கு நாங்க வீதியில் இந்த மக்களுக்காக நிற்கிறோம், இந்த வீதியில் இந்த மக்களுக்காக நின்று பேசுகிறோம். ஆனால் மக்கள் வீதியில் நிற்கும் பொழுது அண்ணன் விஜய் எங்கு நின்றார், எங்கு இருந்தார்?
யாரோ தூய்மை பணியாளர்களை சொல்றீங்களா?
எல்லா விஷயத்திலையும் கேட்கிறேங்க. இந்த 5 ஆண்டுல, கடந்த 70 ஆண்டுல மக்கள் எவ்வளவு இன்னல் சந்திச்சிருப்பான், எவ்வளவு வேதனைக்கு உள்ளாயிருப்பான்.
அவர் அரசியலுக்கு வந்தே ஒரு வருஷம் தான் சார் ஆகுது.
இல்ல இல்ல மேடம் இருங்க, அரசியலுக்கு வந்தாதான் சர்வீஸ் பண்ணணுன்றவங்களை நீங்க ஏற்கிறீங்களா? முதல்ல
நீங்க அரசியலுக்கு வந்ததுனால தானே சர்வீஸ் பண்றீங்க.
நான் ஒரே விஷயங்க, சர்வீஸ் மைண்ட் இருக்கு, சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தேன், அதை ஒரு பெரிய அளவுல விரிவாக்கம் பண்ணணும் அரசியலுக்கு வரும். உன் ஒர்க்கை மட்டுமே பார்த்துட்டு இன்னைக்கு வந்து ஒர்ஷிப் பண்றீங்க மக்களை, என்ன நினைச்சு பண்றீங்க அரசியல் நீங்க? நான் கேட்பது, தாய்மாமனுடைய பங்கு தமிழ்நாட்டில் என்ன? எங்களுக்கு தாய்மாமங்க அவரு அப்படின்னு அவரே கிளைம் பண்ணிக்கிறார். நாங்கள் கேட்பது, இதுவரை தாய்மாமனுடைய பங்கு தமிழ்நாட்டில் என்ன? அதற்கு பதில் இருக்கா? இன்னொன்னுங்க, ஒரு சமூகத்தை இவர் எந்த அளவு நினைக்கிறாரு, ஒரு சமூகத்தை எந்த அளவு கேலி கூத்தாக்குறாரு. இந்த சமூகத்திலிருந்து உயர்வு பெற்ற இவர், இந்த சமுதாயம் தானே உயர்த்துச்சு, அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் தானே இன்னைக்கு இந்த அளவு உச்சத்தை கொண்டு போய் விட்டுருக்காங்க. உச்சத்தில் வைத்த மக்களுக்கு நீங்கள் செய்தது என்ன? தாய்மாமன் திரையில பேசுற மாதிரியே தரையில பேசுறாரு, எடுபடுமா? ஒரு சமூக ஒரு பார்வை இருக்கு, ஒரு பெரிய ஒரு சோசியல் சர்வீஸ் செய்யக்கூடிய மைண்ட் இருக்கு, மக்கள் மீது பெரிய அன்பு இருக்குன்னா, சினிமாவில் இத்தனை வருஷமா கொடி கட்டி பறந்தீங்களே, ஒரு விஷயத்துல, ஒரு துயர சம்பவத்துல, ஒரு துக்க சம்பவத்துல நீங்க பங்கேற்ற உண்டா? உண்டா?
சரி, இப்பதான் சர்வீஸ் பண்ணணும்னு மைண்ட்ல இருக்காரு. சரி, வந்திருக்காரு இவ்வளவு. ஏன்னா அவர் பீக்ல இருக்கும் போதே சினிமா
எது சர்வீஸ் முடிஞ்ச உடனே சர்வீஸ் பண்றதா இங்க?
சார், அவர் இப்பவும் அவர் பீக்ல இருக்கக்கூடிய ஆக்டர் தான்.
இது வேலையா? நான் என்ன சொல்றேன், பீக்கு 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 எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை.
ம்,
நாங்கள் கேட்பது மக்களுக்கு குயிக்கா இவர் என்ன செஞ்சிருக்கிறாரு?
இனிமே செய்ய போறாரு.
மேடம் நான் கேட்பது ஒன்று, செய்யறதெல்லாம் செய்யட்டும், இதுக்கு மேல.
நீங்களாம் அரசியலுக்கு வந்து தானே செஞ்சீங்க. ம்,
சரி, கட்சி ஆரம்பிச்சு 3 ஆண்டு ஆகுது. இந்த 3 ஆண்டில் விஜய் என்ன மக்களுக்காக செய்தது சொல்லுங்க? 3 ஆண்டுல 3 முறை தான் வெளில வந்திருக்காரு. அவரை பற்றி இவ்வளவு தூரம் பேசுறாங்களே, அவரை பற்றி இவ்வளவு விவாதிக்கிறாங்களே, அவர் அடுத்து ஆளுங்கட்சியா வருவோன்னு பேசிட்டு இருக்கிறாங்களே, எப்படி இது அடுக்கும்? இது நல்லதா ஒரு சமுதாயத்திற்கு, ஒரு நாட்டிற்கு நல்லதா? முதல்ல இது அண்ணன் விஜய் அவர்கள் இன்னைக்கு தொடர்ந்து வந்து மக்கள் மனம் கவர விரும்புறார். நாங்கள் சொல்வது அண்ணன் மண்ணை கவுவார், மனம் கவரலாம் முடியாது மேடம்.
மனம் கவர்ந்ததுனால தானே சார் அவ்வளவு கூட்டம் இருக்கு. மதுரையே திரும்பி பார்க்க வைக்கிறது.
கூட்டம் மேடம், கூட்டம் மதுரையில மாநாடா இல்ல மாநாட்டுல மதுரையா?
மாநாட்டுல தான் மதுரையே இருந்தது.
புரியலையே.
மாநாட்டுல தான் மதுரையே இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு திரளான கூட்டம் இருந்தது இல்லையா? அதை மறுக்க முடியுமா?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், விஜய் அண்ணனுக்கு விலாசம் கொடுத்தது யார்? நாம். விஜய் அண்ணனுக்கு விலாசம் கொடுத்த நம்ம வீதியில நிற்கும் போது விஜய் அண்ணன் எங்க இருந்தாரு?
இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. கூட்டம் வருது, கூட்டம் வருது, கூட்டம் வருதுன்னு கூட்டம் வருது, கூட்டம் எல்லாம் ஓட்டாயிடுமா? சரி, கூட்டத்தை சேர்த்து நீங்கள் சொன்ன கருத்து, இந்த தமிழ்நாடு வளர்ச்சியை சார்ந்த கருத்து, உங்களுடைய கொள்கையினுடைய கருத்து எதுவுமே இல்லாம ஒரு திரை கவர்ச்சியை மட்டுமே வச்சு தமிழ்நாட்டில் நீங்க அரசியல் செய்ய முடியும்னு நினைச்சா அது எவ்வளவு பெரிய ஒரு கேவலம்.
திரைப்பிரபலங்கள் வந்து அரசியல்வாதியானது, எதிர்கட்சியானது நம்மளாம் பார்த்துட்டு தானே சார் இருக்கோம். இப்போ வந்து அவர் எம்ஜிஆரை சொல்லியிருக்காரு, விஜயகாந்த் அவர்களை சொல்லியிருக்காரு, அண்ணாவை சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்து அவர் வந்து ஏடிஎம்கே லெவல்ல வரணும்னு ஆசைப்படுறாரு.
எல்லாரையும் சொல்லுவாரு, எல்லாரையும் சொல்லுவாரு, ஒவ்வொரு தேர்தலும் ஒவ்வொருத்தரையும் சொல்லுவாரு.
ம் ம்
என்ன ஒரு முறை இது? இன்னொன்னு, தாமரையில வந்து தண்ணியே ஒட்டாதான். நான் அண்ணன் விஜய்க்கு சொல்வது ஒன்றுதான், உங்களுக்காக போஸ்ட் ஓட்டின நிலைமை என்னன்னு யோசிங்க. இங்க தண்ணி ஓட்டுதா என்ன ஓட்டுதுன்னு இதெல்லாம் ஒரு பேச்சாங்க? இதெல்லாம் ஒரு அரசியல் கட்சி தலைவருடைய பேச்சா நான் கேட்கிறேன். ஏன் இவ்வளவு விரக்தி, ஏன் இவ்வளவு ஒரு பதட்டம், ஏன் இவ்வளவு பயம்?
சரி, உண்மையை தானே சொல்லியிருக்காரு, உண்மையை தானே சொல்லியிருக்காரு, தாமரையில தண்ணி ஒட்டாதுன்னு.
ஏங்க அதாவது எல்லாம் ரைட்டுங்க, தமிழர்கள் ஓட்ட மாட்டாங்கன்னு இவர் யார் சொல்றதுக்கு?
ம்
இவற்றெல்லாம் ஓட்டிட்டாங்களா? சும்மா எதையாவது ஒண்ணு கிளறி விட்டுக்கிட்டு திமுக எதை பேசுறதோ அதே இவரும் பேசுவாரா? அந்த கார்பன் காப்பி ஜெராக்ஸ் அவரு மேல எழுதுறது கீழே வரும் பாருங்க. அந்த கதை போல இன்னைக்கு திமுக எதை பேசுகிறதோ விஜயும் அதே தானே பேசுறாரு.
ஆனா திமுகவுல இருக்கிறவங்க தானே அவருக்கு வந்து மச்சான் நீங்க பேசுறதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசுங்க மச்சான் அப்படின்னு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்லியிருக்காரு இல்லையா? அப்போ வந்து இவர் எப்படி திமுகவுக்கு வந்து ஃபேவரா பேசுறாருன்னு நீங்க சொல்ல முடியும்?
இல்ல, திமுக ஃபேவரா பேசுறதுக்கு ஒரே காரணம் தான்.
ம்
இன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மச்சான்றாரு, நம்பால் வந்து அங்கிள்ன்றாரு, நமக்கெல்லாம் ஒரு மாமான்றாரு.
ம்
அதுவும் சாதா மாமா இல்ல, தாய் மாமாவா? மாமா செய்த வேலையாங்க இது. ஒரு மாமன் என்பது எவ்வளவு பெரிய அந்தஸ்து ஒரு குடும்பத்துல. தாய் மாமான்றது பெரிய விஷயமா இல்லையாங்க?
ஆமாங்க, இல்லைன்னு சொல்லல, அதை தான் அவர் சொல்றாரு, இனிமே நான் அப்படி இருப்பேன் அப்படின்னு.
எது 50 வருஷம் கழிச்சு வந்து மாமாவா இருக்கிறதா? என்னது இது? உறவு முறையை கொச்சப்படுத்துறது. ஒரு முதலமைச்சர் நமக்கு 1000 கிரிட்டிசிசம் இருந்தாலும் அங்கிள்ன்றதா? அப்ப இவரோட சின்ன வயசு பிள்ளைங்களா இவர் தாத்தான்னு சொன்ன ஏற்றுப்பாரு அவரு. அதாவது குற்றச்சாட்டு சொல்வதற்கு தெரியாமல் எதை பற்றி பேசணும், எதை அட்ரஸ் பண்ணணும், மக்கள் பிரச்சனையை எப்படி பார்க்கணும், அதற்கு எப்படி தீர்வு தரணும், கட்சி எப்படி ஒழுங்கு வர கொண்டு போகணும். கட்சியில ஒழுங்கு இருக்காங்க. ஏங்க கம்பியை திருடிட்டு போயிட்டான், அங்க இருக்கிற அந்த தண்ணி விட்ட டேங்க் திருடிட்டு போயிட்டான், சேரை உடைச்சிட்டு போயிட்டான், எல்லாத்தையும் திருடிட்டு போயிட்டான் இவன். ஆனால் விஜய் என்ன மைக்க பிடிச்சி பேசுறாரு, நாங்கள் திருட்டை ஒழிப்போம். ஏ கட்சிக்காரன் எல்லாத்தையும் திருடிட்டு போறான். அதை பார்ப்பதற்கு இல்லாத அண்ணன் விஜய்க்கு எப்படி தமிழக மக்களை பார்க்க முடியும் நினைக்கிறீங்க நீங்க? ஒரு போராட்டம் நடக்குது மேடம், தலைவர் அங்க போவாமா இல்ல போராட்டம் நடக்கிற 4 பேர் வர வைப்போமா வீட்டுக்கு?
அரசியல் அவங்க தானே வேண்டான்னு சொன்னாங்க.
யார் வேணாம்னா?
தூய்மை பணியாளர்கள் தான் அவர் வந்த பிரச்சனை ஆயிடும் பெருசா வந்து வழக்கறிஞர் உழைப்பாளர்கள் சங்கத்துல இருக்கக்கூடிய பாரதி அவர்கள் வந்து பேசினார்.
இது யார் சொன்னா? நீங்க காமிச்சி ஆகணும். இப்போ யாரு போன் பண்ணுங்க, உங்களுக்கு யார் சொன்னா? யார் உழைப்பாளர் சங்கம்? இல்ல யாராவது ஒருத்தர் போராடி ரோட்ல நிக்கிறவன் விஜய் வரவேணான்னு சொல்லுவாங்களா?
அவரே தானே சார் பேட்டி கொடுத்திருந்தாரு, அவரே தானே பேட்டி கொடுத்திருந்தாரு,
சும்மா மேடம், அதாவது மனித வாழ்வை, ஒரு ஏழை மக்களுடைய வாழ்வை, அவங்களுடைய போராட்டத்தை, ஒரு விஷயம் இருக்கு மேடம், அவங்க போராட்டத்தை கொச்சப்படுத்துறது மூலம் நிப்பாட்டுங்க.
நாங்க தான் வந்து சந்திக்கிறோம்னு சொல்லியிருந்தாரு.
அந்த நபர் சொல்றாருன்னா அதை நீங்க என்டாஸ் பண்ணாதீங்க.
வீட்டில் கூப்பிட்டு ஒருத்தர் பேசுறாரு, எவ்வளவு பெரிய கேவலம் இது. அங்க ரோட்ல இருக்கான், சாப்பாடு இல்லாம கழிவறை இல்லாம இருந்தானா இல்லையா?
ஆமா.
அவர் வர வேணாம்னு சொல்லுங்க, எனக்கு ஒன்றும் புரியல இது. அப்ப மொத்த தமிழ்நாடு மக்கள் 2026 சொல்லுவாங்க, நீ ஆட்சிக்கு வர வேணாம், நீ கட்சி ஆரம்பிக்க வேணாம், நீ வீட்டுக்கு போயிட்டு சொன்னா போயிட்டு வர இவரு. என்ன ஒரு முறை இது, என்ன ஒரு வாதம் இது?
இன்னைக்கு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையை வந்து நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். 14 நாட்கள் வந்து போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இதுல இந்த சம்பவம் முடியறதுக்கு முன்னாடியே இந்த வரலட்சுமி அப்படிங்கிற தூய்மை பணியாளர் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்திருக்காங்க. இன்னைக்கு திமுகவினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வந்து அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி சார் இருக்கு? ரொம்ப பரிதாபமாக இருக்கு.
அந்த களத்துல இருக்கக்கூடிய லேடிஸே சொல்றாங்க, அந்த தாய்மார்கள் நம்ம கிட்ட சொல்றாங்க, காசு வேணாம், சும்மா வந்து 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 கையை பிடிச்சி காசு கொடுத்துட்டு போறதுக்கா நாங்க இருக்கோம். அந்த குழந்தைங்களோட வாழ்க்கையில என்ன வருது, அந்த குழந்தைகளை யார் பார்க்கறது, இதை பத்தில யார் கேட்கறது? ஒரு தூய்மை பணியாளர் இறந்து போனா அது துட்சமா நினைக்கிறாங்க செய்தியா. பாவங்க, ஒரு மழையால் பாதிக்கப்பட்டு அந்த பகுதியில் போய் வேலை செய்யற நேரத்தில் ஷாக் அடித்து இறந்து போகிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு அக்கிரமம் இது, எவ்வளோ பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி.
நிச்சயமா.
அங்கே ஒரு பெண் கேட்குறாங்க இயல்பா, சார் கரண்ட் பில் கட்டலனாலே கரண்ட்டை கட் பண்ணுறாங்க, கரெக்டாக இல்லையா?
ஆமா,
ஒரு மழை பெரிய அளவில் மழை பெஞ்சிருக்குது, அங்கங்கே தண்ணி தேங்குது, மழைநீர் வடிகால் போட்ட லட்சணம், இன்னும் தண்ணி வடியாத சூழ்நிலை. ஒரு ப்ரிகாஷனரி மெசேஜாக அந்த கரண்ட் ஆஃப் பண்ண என்ன கேடு உங்களுக்கு? இன்னைக்கு பாவம் அந்த குடும்பமே இன்னைக்கு கேடுபாடாக இருக்கே. யார் போய் அந்த குடும்பத்துடைய துயரங்களை துடைப்பது?
கண்டிப்பா.
காசை கொடுத்து காசை கொடுத்து காசை கொடுத்து ஏமாத்துறதா? தேர்தல் வந்தாலும் காசு தர, செத்து போனாலும் காசு தர. மனித வாழ்வு எவ்வளவு துச்சமா கருதுறாங்க பாருங்க. ஒரு மனிதனுடைய உயிரை எவ்வளவு எவ்வளவு லோக்கலா எவ்வளவு ரொம்ப கீழ்த்தரமா நினைச்சா இது போல செயலாம் செய்வாங்க. அரசு வருத்தம் தெரிவிச்சுதா?
அதான் காசு கொண்டு போய் கொடுத்தாங்கல்ல.
இப்போ நான் உங்களுக்கு ஏதாவது பண்ணிட்டு காசு கொடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா? உங்க கையை உடச்சிடுறோம், காசு கொடுத்தா ஒத்துப்பீங்களா? அதான் காசு கொடுத்தாங்கல்ல. என்ன மேடம் வாதம் இது?
இல்ல சார், நான் அப்படி
இது போன்ற வாதாடக்கூடிய நபர்களை பார்க்கும்போது ரொம்ப மன விரக்தியா இருக்கு.
நீங்க என் மேல கோவப்படக்கூடாது சார். அப்படிதான் சார் வந்து சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் சொல்லியிருந்தார்ல, அந்த வாதத்தை தான் நான் வைக்கிறேன்.
அமைச்சர் ஆயிரம் சொல்லுவாருங்க, அமைச்சர் ஆயிரம் சொல்லுவார் மேடம்.
ம்,
அந்த ஒரு சம்பவத்தை கேட்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்கு. ஒரு இஷ்யூ ஆரம்பிச்சா அதை தொடர்ந்து அதே நபர்கள் பாதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு அண்ணா யூனிவர்சிட்டி பெண் பாலியல் வழக்கு வந்தோடனே அதை சார்ந்து பல பாலியல் வழக்கு. இன்னைக்கு தூய்மை பணியாளர் போராடுறாங்க, அதை சார்ந்து இப்போ தூய்மை பணியாளர் ஒருத்தர் இறந்து போறாங்க. இது என்ன செயின் ப்ராசஸா?
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப மனவேதனைக்கு இருக்கு. ஒரு ஆட்சியாளர்கள் சரி வர துறைகளை கவனிங்க, மந்திரிகளெல்லாம் இப்பயாவது வந்து வேலை செய்ய சொல்லுங்க.
அதான் வேலை செய்யறாங்களே சார். இப்போ திமுகவினுடைய முப்பெரும் விழா நடக்குது இல்லையா?
சதி வேலை செய்யறதுன்னு சொல்றீங்க.
முப்பெரும் விழா நடக்க போகுது இல்லையா? அந்த வேலையை தான் நான் சொல்றேன்.
திமுகவிற்கு மூடு விழா நடத்த சொல்லுங்க. முப்பெரும் விழா நடத்துறதுக்கு என்ன இருக்கு? என்ன முப்பெரும்?
திமுக ஆரம்பித்த நாள், பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், பெரியார் அவர்களுடைய கொள்கை பரப்பு தலைவர், கொள்கைக்காகவே பிறந்த ஒரு தலைவர்.
தமிழ்நாடு அழிஞ்ச நாள். அடுத்து ஓ சரி, உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் ஆகுது. ஏன்னா அவருக்கு எதுவும் கொள்கை இல்லை.
இல்ல எனக்கு கன்ஃபியூஸ் ஆகல.
அவரை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகுறது வாய்ப்பு உண்டு தான்.
ஏன்னா அவங்களுடைய கொள்கையை வந்து பெரியாரை வைத்து தானே அதனுடைய நாள். இப்போ இந்த 3 நாட்களையும் வந்து ஒன்றாக சேர்த்து ஒரு முப்பெரும் விழா வந்து திமுக கொண்டாடுது. அதுல கனிமொழிக்கு வந்து பெரியார் விருது கொடுக்குறாங்க.
விழா நடத்துறது யாரு?
கம்பெனி இருங்க, விழா நடத்துறது எது?
ஸ்டாலினுடைய விருதும் இருக்கு.
கம்பெனி. அவார்டு தர்றது யாரு? கம்பெனிக்குள்ளேயே இருக்கவங்களுக்கு. கம்பெனி சேர்மனே சேர்மனுக்கு அவார்டு கொடுத்துப்பாரா? நீங்கள் சும்மா சொல்லுங்களேன். அந்த நிகழ்ச்சி நடத்துறது தங்கச்சிக்கு அவார்டு, பிள்ளைக்கு அவார்டு, தம்பிக்கு அவார்டு, மாமாக்கு அவார்டு.
இல்ல, இதுல முக்கியமா சரி, ஒரு இறந்த தலைவர்களை வைத்து ஒரு அவார்டு கொடுக்கறது நம்ம ஓகே, நம்ம அதை எல்லாமே பார்ப்போம் விருது விழால. ஆனா ஸ்டாலினுடைய விருது அப்படின்னு அவர் இப்பதான் வந்து முதல் முறையா இந்த 4 ஆண்டுகள் வந்து ஆட்சி அமைச்சிருக்காரு. அப்ப அவருடைய விருதும் வந்து அந்த பெயர் பட்டியலில் இருக்கு இல்லையா? இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
நான் எப்படி பார்க்குறது? இந்த ஒரு ஜோக்கில் வந்த மாதிரி கொஞ்சம் போனால் இப்படி பார்ப்பேன், இல்லைன்னா இப்படி பார்ப்பேன்ற கதையாக ரொம்ப கேவலமான ஒரு ஆட்சியை நடத்திக்கிட்டு ஊரெல்லாம் அவார்டு கொடுத்துக்கிட்டு இப்படி முப்பெரும் விழா, இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தானே இருக்கான், இதெல்லாம் மக்கள் யோசிக்கத்தானே செய்வான். அங்கே பிரச்சனை நடக்கும்போது நேராக கிளம்பி சினிமாவுக்கு போகிறாரு. இங்கே நாட்டில் இருக்கக்கூடிய அவலங்களை எல்லாம் தீர்த்து கட்டாமல் தீர்க்காமல் இன்னைக்கு முப்பெரும் விழா நடத்துறாரு. கான்ட்ரடிக்ஷனாக இருக்காங்களே திமுக காரங்க, டோட்டலி கான்ட்ரடிக்டரியாக ஒர்க் பண்ணுறாங்க. அதனுடைய விளைவு திமுகவுடைய முடிவுரை எழுதப்பட வேண்டிய காலம் வந்துருச்சு அங்கே கருதுறோம். இன்னொன்று, திமுகவிற்கு ஃபண்டமெண்டல்ல அடிப்படையில் இன்னைக்கு பயம் என்பது தொடங்கிருச்சு. எல்லா துறைகளிலும் பயம் தொடங்கிருச்சு, எல்லா தொகுதிகளிலும் பயம் தொடங்கிருச்சு. காரணம், வேலையே செய்யாமல் இருந்துட்டு இன்னைக்கு தேர்தலில் சந்திக்க போறோம் அப்படின்ற ஒரு பயம் வந்துருச்சு. பல கூட்டணிகள் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா வேலை பார்க்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு திமுக எந்த ஸ்டெட்டை எடுத்தாலும் அதில் படு ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கிறதாக இன்னைக்கு பொதுமக்களே கருதுறாங்க. வெகுஜன மக்கள் இந்த ஆட்சியை ஒருபோதும் ஏற்கலை, ஒருபோதும் ரசிக்கலை. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயமாக இன்னைக்கு மக்கள் பார்க்கக்கூடிய ஆட்சியாக திமுக இருக்கிறது அப்படின்றது என்னோட கருத்து.
பாஜகவினுடைய மாநில தலைவர் சொல்லியிருக்காரு, ரொம்ப வருத்தமான ஒரு விஷயம் பொள்ளாச்சியில, நம்ம பொள்ளாச்சி பாலியல் வழக்கு நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். ஆனா அந்த கிணத்துக்கடவு, பொள்ளாச்சியில கிணத்துக்கடவுங்கிற ஏரியால ஒரு அரசு பள்ளியில் ஒரு பாட்னி டீச்சரும் ஒரு மியூசிக் டீச்சரும் வந்து குழந்தைகளை வந்து பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறதாக ஒரு குற்றம் வந்து அவங்களே குழந்தைகளே வந்து வீடியோவா வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும் பொழுது எப்படி சார் இருக்கு? தமிழக அரசு இன்னும் இந்த நிலையிலிருந்து மாறவில்லையா?
ஒரு பாலியல் வழக்கு ஆட்சி அமைதுனா ஃபண்டமெண்டல் என்னன்னா பெண்கள் பாதுகாப்பு, ஃபண்டமெண்டல் என்னன்னா குழந்தைகளுடைய பாதுகாப்பு, ஃபண்டமெண்டல் என்னன்னா தமிழ்நாடு அரசு சார்ந்த தமிழ்நாடு ரிசோர்சஸ் சார்ந்த விஷயங்கள்ல பாதுகாப்பு.
நிச்சயமா
இது மூன்றுத்தையுமே திமுக இன்னைக்கு கை கழுவி வச்சுச்சு. கேட்டை திறந்து ஓட்டு கேட்க வெளியே வராங்க. திமுக காரங்களா இருக்கட்டும், இன்னைக்கு புதுசா கட்சி ஆரம்பிக்கக்கூடிய அந்த விஜயா இருக்கட்டும், கேட்டை திறந்து ஓட்டு வாங்க வெளியே வரியே, மக்கள் கெதிகட்டு இருக்கும்போது அந்த கேட்டை திறந்தீங்களா? அதனுடைய நீட்சி தான் இன்னைக்கு இந்த பாலியல் வழக்குகள் எல்லாம் தொடர்ந்து நடக்குது.
ஒரு ஸ்கூல்ல டீச்சரே இப்படி ஒரு விஷயத்த நடத்தி பண்ணியிருக்காரு அப்படிங்கும் போது வந்து ரொம்ப அசிங்கமான ஒரு செயலா தானே சார் இருக்கு.
நிவாரணம்ன்ற வார்த்தைங்க ரொம்ப அருவருக்கத்தக்க செயல். அவனுக்கு எந்த அளவு ஒரு மனநிலையில இருந்தா இந்த வேலையை அவன் செய்வான். இன்னைக்கு ஒரு ஆட்சியில இருக்கிறோம், ஆட்சியில இருந்துட்டு ஊழல் பண்றியே, ஆட்சியில இருந்து திருட்டு பசங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறியே, ஆட்சியில இருந்து இன்னைக்கு கும்மாளம் போட்டு குத்தாட்டம் போடுறியே, குத்தாட்டம் போடுறான் இந்த பக்கம், அங்க பார்த்தா ஒரு கத்தி குத்தா இருக்கு. அதே போலதான் இன்னைக்கு ஒரு பள்ளி கல்லூரி எங்க போனாலும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. சின்ன குழந்தைங்க, அதை ஆசிரியரே பாலியல் துன்புறுத்தலுக்கு ஈடுபடுறான், ஆளாக்குறான். அவன்லாம் ஆசிரியரா? அவனையெல்லாம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். பயம் வரணுங்க. ஆட்சியாளர் தான் பயத்துல இருக்காங்க தமிழ்நாட்டுல. யாரை பார்த்தாலும் பயப்படுறான். ஒரு கட்சி மாநாடு போட்டா பயப்படுறான், ஒரு கட்சி பொதுக்கூட்டம் போட்டா பயப்படுறான், ஒரு கட்சிக்காரங்க நாங்க எங்களை போன்ற ஆட்கள்லாம் பேசினா பயப்படுறான். ஆனால் உண்மையாக பயப்பட வேண்டியது யாரு? சமூகத்துல குற்றம் பண்ண வேண்டிய பயப்படணும். சமுதாயத்துல குற்றம் பண்றவன் பயமற்று திரியிறான், கஞ்சா அடிக்கிறவன் பயமற்று திரியிறான், கொலை கொள்ளை கற்பழிப்பு பண்றவன் பயமற்று திரியிறான். ஆனால் பயப்படுத்த வேண்டிய ஆட்சியாளர்கள் யாரை பார்த்தாலும் பயந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த அவலத்தை எங்க பார்க்க முடியுமா மேடம்? ஒரு வழக்கு நடக்குது, ஒரு பாலியல் துன்புறுத்தல் நடக்குது, அதற்கு அரசு சூப்பரா நிறைவான நடவடிக்கை எடுத்து அவனுக்கு தீர்ப்பு வாங்கி கொடுத்திருந்தா இது போன்ற ஒரு குரோத எண்ணம் இருக்கவங்க கூட பயப்படுவான், ஐயோ நாளைக்கு நம்ம கான்சிக்வன்சஸ் ஃபேஸ் பண்ணணுமே. ஆனா திரும்ப திரும்ப செய்யறானா ஏன் காரணம் நினைக்கிறீங்க நீங்க? சமூகத்திற்கு நடக்கக்கூடிய சீர்கேடு. உடனே இதுக்கு ஆட்சிக்கு ஏன் சார் சம்பந்தப்படுத்துறீங்க நீங்க நினைக்கலாம். ஒரு சமூகத்தை கட்டி வைப்பது யார் கையில இருக்கு? ஒரு சமூகத்தை சீராக நடத்துறது யார் கையில இருக்கு?
அரசாங்கத்தின் கையில்.
ஒரு விழி பிதுங்கி ஒன்றுமே புரியாமல் இன்னைக்கு என்ன நடக்குது சொசைட்டில பார்க்கணுமா இல்லையா? ஒரு முதலமைச்சர் நடந்துகிட்டு கல்யாணத்துக்கு போறது, காது குத்து போறதுக்கு, சாவுக்கு போறதுக்கும் அவார்டு கொடுக்கறது தான் ஒரு கட்சியா ஒரு ஆட்சியா?
கண்டிப்பா. நீங்க சொல்றதை பார்த்தா எல்கேஜி படம் மாதிரியே இருக்கு.
அப்படிதான் இருக்குங்க. ஒரு வீடியோ ஷூட்டிங் வேற, பேர் வேற, உங்களுடன் ஸ்டாலின். இன்னைக்கு அவதிப்படக்கூடிய அவஸ்தைப்பட குடும்பத்துடன் யார்? ஓரணியில் தமிழ்நாடு. இது பேரெல்லாம் பாருங்களேன், கழுவி கழுவி ஊத்தணுமா தோணலையா உங்களுக்கு? இன்னைக்கு வந்து தாவேக்காங்கிற கட்சி பெரிய புரட்சி பண்ணுது. தவெக என்பது கட்சி அல்ல, திமுகவுடைய சுவிட்ச். திமுக சுவிட்ச் போட்டா அவன் திக்கு திக்குன்னு டான்ஸ் ஆடுறான். இது ஒரு வேலையா? இதுக்கு ஒரு கட்சியா? நீ அடிக்கிற மாதிரி அடி, என்ன திட்டுற மாதிரி திட்டு, எவனோ திட்டுறதுக்கு அங்கிள்னு. அதை பற்றி அவர் அங்கிள் இவர் எஸ்எஸ்சி அங்கிள்ன்றார். யாரு? அண்ணன் உதயநிதி ஸ்டாலின். பாருங்க இந்த வேடதாரிகளை, ஒருத்தங்க நாடகம் போடுறாங்க, இன்னொருத்தர் நாடகம் இருந்து வந்திருக்காரு. இந்த நாடகக்கார கூட்டத்தை நாடால விடலாமா? ஆளை துடிக்கிறான். இங்க மக்கள் வாழ துடிச்சிட்டு இருக்கான். அதை பற்றி பார்ப்பதற்கு ஒருத்தன் இல்லை தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா. இன்னைக்கு இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகளோட ஒரு கூட்டம் வந்து நெல்லையில நடந்ததா அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் பேசியிருந்த பேச்சு வந்து சர்ச்சையா இருக்கு. துணை ஜனாதிபதி வேட்பாளரை வந்து சுதர்சன் ரெட்டி அவர்களை வந்து நக்சல் அப்படிங்கிற ஆதரவாளர்னு ஒரு மாதிரி வந்து அவர் பேசியிருந்தார். அவருடைய தீர்ப்பை வந்து குற்றம் சாட்டி பேசியிருந்தாரு. இந்த சர்ச்சை பேச்சுக்களுக்கு வந்து பாஜக சைட்ல இருந்து எந்த ஒரு கருத்துக்களும் வெளியிடவே இல்லை. அதற்கான வந்து அவர் பேசினதுக்கான விளக்கங்களும் வந்து வெளிவரவே இல்லையே, என்ன காரணம்?
அதாவது சர்ச்சை பேசி பேசுறது யாரு?
அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் பேசியிருக்காரு.
அதாவது உங்களுக்கு கரெக்டான டிரான்ஸ்லேஷன் யாரும் சொல்லலன்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரு விஷயத்தை தான் எக்ஸ்போஸ் பண்றோம். தமிழ்நாடு மக்களிடையே சொல்லக்கூடியது ஒரே செய்தி தான், துணை ஜனாதிபதி தேர்தல்.
ஆமா
தமிழ் இனத்திற்கே தலைவர். நீங்க தமிழர் தானே?
ஆமா,
நீங்க தமிழர் தானே பிரதர்? நான் தமிழர் தான். திமுக கேட்டுச்சு, கோபப்படாதீங்க. தமிழ் இனத்திற்கே தலைவர் என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியினுடைய தலைவர் யாரு? ஐயா கருணாநிதி. ஓ இனத்திலிருந்து ஒருத்தன் துணை ஜனாதிபதி தேர்தலுக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. நீ இனத்தினுடைய தலைவர், இனத்தின் தலைவர் கொண்ட கட்சி, அவருடைய மகன் இன்னைக்கு ஆட்சியில் இருக்கார். தமிழர் ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. திமுக என்ன செய்யணும்?
ஆதரவு தெரிவிக்கணும்.
இதைத்தான் நாங்கள் தமிழக மக்களிடையே சொல்றோம். இவன் தமிழ் பேச்சு பேசுவது பொய், தமிழை வைத்து நாடகம் செய்வது பொய், தமிழ் வாழ்க என்பது சொல்வது பொய். தமிழ் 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 நம்மளெல்லாம் ஆளரும் துடிச்ச இவர்கள் இன்னைக்கு தமிழை வைத்துக் கொண்டு ஒரு தில்லுமுள்ளு வேலையை செய்கிறார்கள். தமிழர்களை வைத்துக்கொண்டு ஒரு தில்லுமுள்ளு வேலையை செய்கிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படின்றத எக்ஸ்போஸ் பண்றது தான் எங்களுடைய ஒரே வேலை. உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷாஜி அவர்கள் அது போன்ற ஒரு கருத்தை எல்லாம் சொல்லவில்லை என்பது என்னோட கருத்து. அவர் சொன்ன கான்டெக்ஸ்ட் வேற, நீங்க வந்து அதை வேற ஒரு ஆங்கிள் சொல்றீங்க. எங்களுடைய ஒரே விஷயம் என்னன்னா, தகுதி உள்ள நபர்கள்,
அப்புறம் ஏன் சார் வந்து அப்புறம் ஏன் சார் வந்து முன்னாள் நீதிபதிகள் எல்லாமே வந்து போராட்டம் எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க?
அதாவது ஒரு தீர்ப்பு வருது,
ஏன்னா நீதி அரசருடைய தீர்ப்பே இறுதியானது, நீதிமன்றத்தின் தீர்ப்பே இறுதியானது.
இல்ல இல்ல அதெல்லாம் சரிதான்.
அப்படிங்கும் பொழுது அந்த பேச்சு, ஏன்னா நக்சல் ஆதரவாளராக வந்து அந்த இடத்துல வந்து அவர் தீர்ப்பு சொல்லியிருக்காருன்னா முடிந்து போன ஒரு விஷயம், அதை எடுத்து இப்பொழுது பேசுவதற்கு காரணம் என்ன?
இதை நீங்க திமுக காரன்ட்ட கேட்கணும். தமிழ்நாட்டுல இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
நான் ஏன் திமுக காரங்கிட்ட எப்படி கேட்க முடியும்?
தமிழ்நாடு புரியுது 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 புரியுது, ரொம்ப லாஜிக்கான விஷயம் தான்.
பாஜகவின் ஆதரவாளர்கிட்ட பாஜகவின் தலைவர் பேசுவதை கேட்டது வந்து என்ன தவறு?
நான் சொல்றது, ஒரு தீர்ப்பானது வெளிவந்துச்சு, ஒரு ஒப்பீனியன் சொல்றதுல தவறு இல்லை. அவர் சொன்ன தீர்ப்போட சாராம்சம் உங்களுக்கு தெரியுமா? சொல்லுங்க சொல்லுங்க மேடம்.
சார், எந்த ஒரு நீதி அரசருமே இருங்க, எந்த ஒரு நீதி அரசருமே நான் டைவர்ட் பண்ணல.
மேடம் கான்டெக்ட் தெரியாம இல்ல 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 ஒரு நிமிஷம் இல்ல இல்ல நீங்க டைவர்ட் பண்ணாதீங்க, இல்ல டைவர்ட் பண்ணாதீங்க. நீங்க சொன்ன பாயிண்ட் எனக்கு புரிஞ்சிச்சு, நீங்க சொன்ன பாயிண்ட் புரிஞ்சிச்சு.
எந்த ஒரு நீதி அரசருமே
நீதிமன்ற நீ எந்த நீதிபதிகள் போராடினாங்க, எத்தனை நீதிபதி போராடினாங்க எடுங்க, சும்மா எடுங்க. ஒரு ஒரு பெரிய ஒரு நீதிமன்றமே நீங்க ரோட்ல நிக்கிற மாதிரி சொல்றீங்க நீங்க, அதெல்லாம் கிடையாது.
நீதிமன்றமே இல்ல, முன்னாள் நீதிபதிகள் எதிர்ப்புகள் தெரிவிச்சிருக்காங்க.
நீதிபதிகள் போராடினாங்க, எத்தனை பேர் போராடினாங்க எடுங்க. 500 பேர் போராடினாங்களா மேடம்? அதாவது ஒரு கருத்து ஒரு நீதியரசர் சொல்லியிருக்கிறாரு.
ஒருத்தர் போராடினாலும் ஒரு இந்தியாவில் அது போராட்டம் தான்.
ஒரு வினாடி இருங்க மேடம், ஒரு வினாடி இருங்க. நீங்க இவ்வளவு பேனிக் ஆகுறீங்க. நான் சொல்றது ஒரு விஷயம், நீதிபதிகள் போராடினாங்க நீங்க சொல்றீங்க, அதாவது ஓய்வு பெற்ற நீதியர்கள், ரைட்டுங்களா? அந்த சொன்னப்பட்ட கான்டெக்ட் என்னன்னு சொல்லுங்க முதல்ல. நீங்க அந்த வழக்கினுடைய சாராம்சத்தை தெரிஞ்சுக்கோங்க முதல்ல.
அவர்
பொத்தாம் பொதுவா அமித்ஷாஜி வந்து ஒருத்தர் நக்சல்னு சொல்லிட்டாரு, அவருடைய அதோடைய அதை சார்ந்த தீர்ப்பா சொல்லிட்டாருன்னு நினைக்காதீங்க. நாங்கள் சொல்வது ஒன்று, ஒரு தீர்ப்பானது சொல்லியிருக்கிறாங்க. ஒரு ஒப்பீனியன் என்பது யாராலும் சொல்லலாம், புரியுதுங்களா?
கண்டிப்பா
ஒரு ஒப்பீனியனை சொல்லியிருக்கிறோம், அதில் தவறு எதுவும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி திமுக காரங்களுக்கோ இல்லை காங்கிரஸ்காரங்களுக்கோ இதை பற்றி பெரிய ஒரு அதிருப்தி இருந்தால் கடந்த காலங்களில் இவங்க பேசின விஷயங்களெல்லாம் எடுத்து நாங்களும் சொல்லுவோம். கடந்த காலத்தில் இவங்க முன்னுக்கு பின் முரணாக பேசுறத நாங்களும் சொல்லுவோம். கடந்த காலங்களில் நீதிமன்றத்தை பற்றி திமுகவும் காங்கிரசும் பேசியதை நாங்கள் சொல்லுவோம். நீங்க ஒரு நீதியரசர் பேசியதை நீங்கள் எப்படி பேசலாம் அப்படின்னு நீங்க கேட்குறீங்களே, நீதிமன்றத்தை அவர் என்ன வார்த்தை சொல்லி சொன்னான்னு சொல்லுவா நானு? நீதியரசருடைய பதவி போட்டதெல்லாம் நாங்க போட்ட பிச்சைன்னு சொல்லுவா நானு?
சொல்லியிருந்தாங்க.
காங்கிரஸ் கட்சி நீதியரசர்களை எந்த அளவுக்கு கவனிக்கிறாங்க, எந்த அளவுக்கு அவங்களை துச்சமா நினைக்கிறாங்க நான் பட்டியலிடவா? யார் யாரை பற்றி பேசுவது, யார் யாரை பற்றி சொல்வது? தமிழக மக்களுடைய எக்ஸ்போஸ் ஆறீங்கன்னு தெரிஞ்ச உடனே இன்னைக்கு வந்து தேவையில்லாம இன்னைக்கு எக்ஸ்டர்னலே வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க, தேவையற்ற வேலை. திமுக இன்னைக்கு வாயடைச்சு போய் மூச்சடைச்சு போய் நிற்கக்கூடிய சூழ்நிலை, மூச்சு திணற திணற இன்னைக்கு எதை பேச வேண்டும் என்று தெரியாமல் தண்ணியை தொட்டியில் இருக்கக்கூடிய மீனை தூக்கி போட்டால் எப்படி துள்ளுமோ அது போன்ற திமுக இன்னைக்கு தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அதனுடைய விரக்தியின் வெளிப்பாடு. அவங்க போட்ட வேட்பாளர் ஜெயிப்பாங்களா?
இல்லை, இன்னைக்கு சுதர்சன் ரெட்டி வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து சந்திச்சிருக்காரு.
சும்மா சொல்லுங்க,
ஏன்னா அவரும் வந்து அவரை குறை சொல்வதற்கு இல்லை அப்படின்னு பாஜக தரப்பு நிர்வாகிகளுமே சொல்லியிருக்காங்க. அவருடைய தீர்ப்பும் சரி, அவருடைய நடவடிக்கைகளை நம்ம குற்றம் சொல்வதற்கு இல்லை. இருந்தாலும் தமிழனாக வந்து சிபிஆர் வருவதில் வந்து அதில் வந்து இன்னும் என்ன ப்ளஸ் பாயிண்ட் இருக்குங்கிறதையும் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. அப்போ ஆதரவு அப்படிங்கிறது மக்கள்கிட்டையும் அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள்கிட்டையும் தானே இருக்கு.
ஜெயிப்பாரா?
ஜெயிப்பாரான்னு என்ன கேட்டால் வரட்டும் சார், தேர்தல் வரட்டும்.
சரி, உங்களுக்கு யார் ஜெயிக்கணும்னு ஆசை?
இந்த கேள்வியை வந்து மக்கள் கிட்ட கேட்கணும் சார்.
மக்கள்கிட்ட தான் கேட்கணும். ஆனால் தமிழர் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு பேச்சுக்கு வாங்க. நம்ம நாட்டில் இங்கே வேலை பார்த்த ஒருத்தர், தமிழக மக்கள் வளர்ச்சிக்காக இருந்த ஒருத்தர், ஒரு ஆளுநராக இருந்த ஒருத்தர், இன்னைக்கு பன்முகைத்தன்மை கொண்ட ஒருத்தர், இன்னைக்கு ஒரு குடியரசு துணைத் தலைவர் வராரு. தமிழங்க, ஒரு தமிழன் இன்னைக்கு ராஜ்யசபாவோட சபாநாயகராக இருக்காரு. எவ்வளவு பெரிய பெருமை அது.
எல்லாருக்குமே ஆசைதான் சார். அப்துல் கலாம் ஐயா வந்து ஒரு தமிழனாக வந்ததை போல் இங்க ஒரு தமிழர் வந்தால் சந்தோஷம் தான்.
அப்துல் கலாம் ஐயாவை வழிமுனைந்தது யார்? அப்துல் கலாம் ஐயாவை மகுடம் சூட்டியது யார்?
பிஜேபி தான் சார்.
அதை மக்களிடையே போய் சொல்லுங்க.
அதை இல்லை நான் சொல்ல முடியாது சார், அது மக்களுக்கே தெரியும்
மகுடம் சூட்டிய நாங்கள் எங்க, இந்த மங்கினி கூட்டம் இவங்க எங்க? இவங்களை எங்களையும் கம்பேர் பண்றது முதல்ல தப்பு. இன்னொன்னு, இன்னைக்கு தமிழ்நாடு ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னா,
சார். நீங்க எப்படி சொல்ல வரீங்கன்னா, இப்போ பாஜக பேசினா அந்த சர்ச்சையான பேச்சுக்கள் எல்லாமே சரி அப்படிங்கிறது போல திமுக பேசுறது வந்து சரி அப்படிங்கிறது மாதிரி சொல்றீங்க.
அது சர்ச்சைன்னு சொல்லாதீங்க. நீங்க உங்களுக்கு சர்ச்சை இல்ல இல்ல, ஒரு சர்ச்சை பேச்சுன்னு சொல்லாதீங்க. அதோட கான்டெக்ட் நான் உங்களுக்கு விளக்கிட்டேன்.
ம் ம்
இன்னொன்னு, திமுக பேசுறது சர்ச்சை இல்லைன்னு நீங்க சொல்றீங்களா? நீங்களே சொல்லுங்க, அவன் பண்ற ஆட்சி சர்ச்சைக்குரிய ஆட்சி இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் உங்க தெளிவுக்கே வருவோம். இன்னொன்னு, எல்லாம் நான் தான் கெத்து கெத்து கெத்துன்றான். திமுக காரன் கேட்டா நான் தான் கெத்துன்றான். தாவேகாவை கேட்டா சரியான விஷயம் சொல்றான். அண்ணன் விஜய் தான் மாசுன்றான். அண்ணன் விஜய் மாசு தான், கூட இருக்கவங்க லூசா இருக்கானே. எப்படி ஒரு கவர்மெண்ட் நடத்துறது, எப்படி ஒரு மீட்டிங் நடத்துறது? மாநாடே நடத்த முடியலங்க. நான் தொடர்ச்சியாக அண்ணன் விஜயை திரும்ப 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 இழுத்து பேசுறதுக்கு காரணம், மக்கள்லாம் இன்னைக்கு இழுத்துட்டு போற நேரத்துல இவர் வராத சூழ்நிலை. இன்னைக்கு வந்து எல்லாட்டையும் பல்லிழிக்கிறாரு. பல்லிழிப்பது எதற்காக? உன் மேல இருக்க பாசத்துக்காகவா? பதவிக்காக. அதை மக்கள் உணரணும், மக்கள் தெளிவடையணும். இந்த திமுகவும் தவெகவும் சேர்ந்துக்கிட்டு இன்னைக்கு ஒரு கபட நாடகத்தை போடுறாங்க. இன்னொன்னு, நீங்க தான் எதிரி, நீங்க தான் எதிரி, நீங்க தான் எதிரின்னு திமுகவும் சொல்லுது, தவெகவும் சொல்லுது. நான் தமிழக மக்களிடையே சொல்வது ஒரு செய்தி தான். நீ இவன் எவ்வளோ பேர் என்ன எதிரின்னு சொன்னாலும் சரி, எங்களை பொறுத்தவரை அவன் எங்களுக்கு உதிரி. தவெக என்பது ஒரு உதிரி. இந்த முறை போட்டி திருட்டு திருந்தாத திமுகவிற்கும் மக்களுக்காக நிற்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்காகவும் தான் அப்படின்றதான் போட்டி. தேசிய ஜனநாயக கூட்டணியா இல்லை ஒண்ணுத்துக்கும் பெறாத அந்த இந்தி கூட்டணியா அப்படின்றதான் வாதம். மற்றதெல்லாம் அந்த ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் நடுவில் வரும் பாருங்க, இந்த டான்சர்ஸ் மாதிரி, அது போன்ற ஒரு காட்சி தான் இவங்க காட்சியெல்லாம். ஏமாளிகள் கூட்டம் மக்களை ஏமாற்ற முடியாது அப்படின்றத தவெகவிற்கும் திமுகவிற்கும் எங்களுடைய கண்டனங்களை நான் தெரிவிக்கிறேன்.